கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபாகோவில் அருகே சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனை மற்றும் சர்வீஸ் சேவைகளுக்கான ஜெய்கிருஷ்ணா சேத்தக் பிரத்யேக விற்பனை மையம் துவங்கப்பட்டது. பஜாஜ் நிறுவனத்தின் பழமை மாறாத சேத்தக் மாடல் வகை ஸ்கூட்டர்கள் மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் தற்போது சந்தைகளில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனைகளில் புதிய சரித்திரம் படைத்து வருகிறது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களில் புதிய வசதிகளுடன் அறிமுகப்படுத்தியுள்ள சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை வாங்க வாடிக்கையாளர்கள் அதிக ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். இந்நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபாகோவில் அருகே இந்தியாவிலேயே அதிகம் விற்பனையாகும் சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனை மற்றும் சர்வீஸ் சேவைகளுக்கான ஜெய்கிருஷ்ணா சேத்தக் பிரத்யேக விற்பனை மையம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அலாட் ஆறுமுகம் ஆட்டோமொபைல் யூடியூப் சேனல் பிரபலங்கள் முரளிக்கண்ணன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். நிகழ்வில் சேத்தக் வாகனத்தின் சிறப்பு அம்சங்களை ஜெயகிருஷ்ணா குழுமத்தின் இணை இயக்குநர் பிரதீப் துரைராஜ் விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஜெயகிருஷ்ணா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் துரைராஜ், இணை இயக்குநர் பிரவீன்குமார் மற்றும் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.